அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் ஊழியர்களுக்கான யோக வகுப்பில் சில காட்சிகளை இந்த வீடியோவில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்திருக்கிறோம். ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு சில பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோ பகிர்கிறது. மேலும் இந்த வீடியோவின் கடைசியில் இவர்களுக்கு கற்பித்த சில யோகா பயிற்சிகளின் காட்சிகள் இணைக்கப்பட்டுள்ளது. நமது முன்னோர்கள் அளித்த இந்த மகத்தான யோக கலை குறித்த இந்த நல்ல விஷயங்களை அறிந்து கொள்ள பிறரோடு பகிர உங்களை பேரன்புடன் வரவேற்கிறேன்.
ஆல்ரெடி எத்தனை பேர் யோகா கத்திருக்கீங்க? கொஞ்சம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க.
கொஞ்சம்.
கொஞ்சம். Okay, very good. எத்தனை பேர் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
Weekly twice.
Daily, weekly twice. Okay
10 days
okay okay, daily பண்றீங்க, சூப்பர். நம்ம வாழ்க்கைக்கு எது இல்லாம நம்மளால வாழ முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
உயிர்
ஆரோக்கியம் இல்லாம வாழ முடியாது, உயிர் இல்லாம வாழ முடியாது, அப்புறம் சுவாசம் இல்லாம வாழ முடியாது.
உயிர் இல்லாம சுவாசம்
வெரி குட், ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க எல்லாரும் இந்த டைம். சோ நம்மளுக்கு எது சக்தி கொடுக்குது? நம்ம உடலுக்கு எதெல்லாம் சக்தி கொடுக்குது?
Food.
Food கொடுக்குது, அப்புறம்
Mental health.
Mental health, அப்புறம்
Oxygen.
Oxygen கொடுக்குது. ஓகே, சோ ஃபுட் இல்லாம எவ்வளவு நாள் நம்மளால இருக்க முடியும்?
48 days.
48 days.
7 days.
48 days இருக்க முடியுமா உங்களால? 7 டேஸ் இருக்க முடியும். அப்புறம்
Madam, நம்மளால ஒரு நாள் கூட இருக்க முடியாது. சும்மா சொல்லிக்கலாம்.
ஓகே, சுவாசம் இல்லாம எவ்வளவு நேரம் இருக்க முடியும்?
1 minute. ஒரு செகண்ட் கூட.
15 to 20 seconds oxygen நம்மளோட பிரெயினுக்கு சப்ளை ஆகலைன்னா பிரெயின் செல்ஸ் எல்லாம் செத்து போக ஆரம்பிச்சு இல்லைங்களா? சோ அப்ப பிராணன் அப்படின்னு நம்மளுக்கு இந்த யோக சாஸ்திரத்துல இதற்கு ஒரு பேர் சொல்றாங்க, உயிர் ஆற்றல். தமிழ்ல சொன்னா உயிர் ஆற்றல். சோ அந்த யோக கலை நம்முடைய உயிர் ஆற்றலை வளர்க்குது. உயிர் ஆற்றலை வளர்க்கறதுனால நம்முடைய ஆயுட்காலம், ஆரோக்கியம், மனசோட அமைதி, குவாலிட்டி ஆஃப் the life எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். இப்போ நிறைய தோட்டம்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? வயலுக்கு தண்ணி பாய்க்கிறாங்க. தண்ணி விடலைன்னா என்ன ஆகும்? செடி
காஞ்சு
காஞ்சி நிலமெல்லாம் அந்த பயிர் விளைச்சல் கொடுக்காது இல்லையா? அது மாதிரி நம்முடைய பயிர்களுக்கு எப்படி நீர் உயிர் ஆதாரமா இருக்கும், அது மாதிரி நம்முடைய சரீரத்துக்கு சாப்பாடுனால மட்டும் இந்த உடலுக்கு சக்தி கிடைக்கிறது இல்லை. இந்த உயிர் ஆற்றல் இதை ரெண்டு யூட்டிலைஸ் பண்றது எப்ப சாத்தியம்னா, உட்கார்ந்துட்டே இருந்தா சாத்தியமாகுமா? சோ எப்ப நம்ம அதை யூட்டிலைஸ் பண்றோமோ அப்பதான் அது சாத்தியமாகும், உறுதிப்படும் உடல். முக்கியமா பெண்களுக்கு ரிசர்ச்சர் சொல்லுது, மெனோபாஸ்க்கு அப்புறமா நம்ம பாடி வந்து நம்ம என்னதான் கால்சியம் எடுத்துக்கிட்டாலும் அதை டைஜஸ்ட் பண்றது கிடையாது.
ஸோ நம்ம இப்ப இருந்து நம்ம எவ்வளவு உழைக்கிறோமோ அந்த ஒரு 3 மாசம் நம்ம நல்லா உடல் உழைப்பு பண்றோம் அப்படின்னா அதுல டெபாசிட் ஆகக்கூடிய கால்சியம் நம்ம போன்ல அதான் ஆஃப்டர் மெனோபாஸ் பாடி யூஸ் பண்ணிக்கிறது.
மெனோபாஸ் எனப்படும் மாதவிடாய் நின்ற பிறகு பெண்களுடைய உடல் அவர்களுக்கு தேவையான கால்சியமை அவர்களுடைய போன்களில் இருந்து எடுத்துக்கொள்வதால் தான் அவர்களுடைய எலும்புகள் மிகவும் மென்மையானதாக ஆகின்றது. எங்காவது லேசாக அடிபட்டால் கூட போன் ஃப்ராக்சர் ஏற்படுகிறது. மேலும் ஆராய்ச்சிகள் சொல்கின்றன, கடுமையாக ஒரு பெண் 3 மாதம் உழைக்கும் உழைப்பில் அவளுடைய எலும்புகளில் டெபாசிட் ஆகும் கால்சியம் மெனோபாஸ்க்கு பிறகு 5 வருடங்களுக்கு தாக்கு பிடிக்கிறது என்று. எனவே ஆராய்ச்சிகள் பெண்களுக்கு உடல் உழைப்பை வலியுறுத்துகின்றன. நாள் முழுவதும் உட்கார்ந்தே வேலை செய்யும் ஊழியர்கள் பெரும் பாதிப்புகளுக்கு உள்ளாகின்றனர். எனவே உடல் உழைப்பு மிக வலியுறுத்தப்படுகிறது.
போன்ல இருந்து தான் அந்த கால்சியம் எடுத்துக்குது பாடி. சோ எந்த அளவுக்கு உடல் உழைப்பு இருக்கோ அந்த அளவுக்கு உடல் உறுதிப்படும், ஆரோக்கியமா இருக்கும், சக்தியோட நம்மளால செயல்பட முடியும். சக்தினா வெளியில இருக்க சக்தி, வெளியில ஆக்டிவா இருக்கும் அப்படி இல்ல, இன்னர் ஆர்கன்ஸே ரொம்ப 20 வயசுல இருக்க மாதிரி 35 இயர்ஸ்ல இருக்கா, 35 இயர்ஸ்ல இருக்க மாதிரி 50 இயர்ஸ்ல இருக்கா. அப்ப நம்மளுடைய ரெஜுவனேட் பண்ணது எவ்ரி சிங்கிள் டே நம்ம செய்யக்கூடிய பிராக்டிசஸ். நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ் லைக் பான்கிரியா, பான்கிரியாவோட வேலை என்ன?
இன்சுலின்.
இன்சுலின் சுரக்குது. ஸோ இன்சுலின் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு டெய்லி ஒரு 10 மில்லிகிராம் தேவை அப்படின்னா 10 மில்லிகிராம் சுரக்கிற அளவுக்கு நம்மளால 20 வயசுல பாடி ரொம்ப யங்கா எனர்ஜெட்டிக்கா இருக்கும். அப்புறம் நமக்கு 10 மில்லிகிராம் சுரக்குது. அப்போ 40 இயர்ஸ்ல நாம எப்படி ஃபீல் பண்றோம்? டெய்லி டே டு டே லைஃப்ல நம்ம எப்படி ஃபீல் பண்றோம்? டயர்டா ஃபீல் பண்றோம். அந்த அளவுக்கு ஆக்டிவா வேலை செய்யும். வெளியில என்ன டயர்ட்னஸ் இருக்கோ அது வந்து உள்ள இருக்க உறுப்புகளோட பிரதிபலிப்பா இருக்கு இல்லைங்களா? அப்ப உள்ள இருக்க உறுப்புகளை யங் ஆக்குறதுக்கு யோகா ஹெல்ப் பண்ணுது. ஸோ எவ்ரி சிங்கிள் மூவ்மெண்ட், ஒரு ஒரு ஆசனமும் நம்முடைய யோகிகள் டிசைன் பண்ணியிருக்காங்க அந்தந்த கிளான்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி.
யோக பயிற்சிகளுக்கும் அதர் ஃபார்ம் ஆஃப் எக்ஸசைசஸிற்கும் என்ன வேறுபாடு?
நீங்க குயிக்கா இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. யோகா ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு உலகம் பூரா யோகாவை நோக்கி வராங்கன்னா, பல சிஸ்டம் சேர்ந்ததான் நம்மளுடைய whole body, digestive system, nervous system, endocrine glands, Circulatory system, bones and skeletal, இப்படி பல சிஸ்டம் இருக்கு இல்லையா நம்மளோட பாடியில. ஸோ இதுல முக்கியமா ரெண்டு சிஸ்டம் ரொம்ப ரொம்ப நம்மளோட உடலை நடத்துறதுக்கு உதவி பண்ணுது. அது நம்முடைய nervous system and endocrine glands. So இந்த நரம்பு மண்டலத்தையும் நாளமிலா சுரப்பிகளையும் ரொம்ப ரொம்ப சக்தி ஊட்டி நல்லா ஊக்குவிச்சு ரொம்ப புத்துணர்ச்சி அளித்து அதை வந்து பேலன்ஸ்டா ரொம்ப டோனிங்கா வேலை பண்ண வைக்கிறது யோகா பிராக்டிசஸ். மித்த ஃபார்ம் ஆஃப் எக்ஸசைசஸ் வந்து நம்முடைய சர்க்குலேட்டரி அண்ட் ஸ்கெலட்டல் போன் மசில்ஸோட சரியா நின்று போயிடும். இந்த அளவுக்கு டீப்பா ஒர்க் பண்றதுல. அதனால யோகா வந்து முக்கியமா பெண்களுக்கு நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் நடந்துகிட்டு இருக்கு. மந்த்லி ஒன்ஸ் மந்த்லி சைக்கிள் நம்மளுக்கு ஏற்படுது. கருமுட்டை வளரனால நம்முடைய யூட்ரஸ் அது சார்ந்த பல விதமான ஹார்மோன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் நல்லா ஃபுல் சக்தியோட உணர்றோம், ஒரு நாள் ரொம்ப ரொம்ப லோ எனர்ஜெட்டிக்கா நம்ம ஃபீல் பண்றோம். ஸோ இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னாலதான் இத்தனை மாற்றங்கள் நமக்கு. தைராய்டு கிளாண்ட் யூட்ரஸ்ல சுரக்கூடிய ஹார்மோன் சரியா சுரக்காதனால பலவிதமான கருப்பை வியாதிகளை நம்ம மாதவிடாய் கோளாறுகள் அதெல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
யோக ஆசனங்கள் உடலில் சுரக்கும் ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக சுரக்க உதவுகின்றன.
Exhale, join. Breathe in, up. Exhale, down. Breathe in, up. Exhale, down. My mind continue to do. கழுத்தெல்லாம் ஆட்டக்கூடாதுடா.
இந்த ஒரு மணி நேர வகுப்பு நிறைவடையும் போது இவர்களில் பலர் சொன்னார்கள், எங்களுடைய கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலி, முட்டு வலி போன்றவைகள் ரிலீவ் ஆனது, நாங்கள் மிகவும் ரிலாக்ஸ்டாக உணர்கிறோம் என்று. இந்த உடல் நாம் வாழும் முதல் வீடு, நமக்காக சதா காலமும் உழைக்கும் இந்த உடல் என்னும் கருவிக்கு சில மணித்துளிகள் ஒதுக்கினால் யோகம் பல அதிசயங்களை செய்கின்றது. Swathanthraschoolofyoga யோக சிகிச்சை வகுப்புகளை நேரடியாகவும் ஆன்லைனிலும் நடத்தி வருகிறது. யோகத்தின் மூலம் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதில் ஆர்வம் உள்ளவர்கள் எங்களை அணுகலாம். Learn yoga and improve the quality of your life.